இயக்குனர் தமயந்தி இயக்கத்தில் கார்த்திக் சுப்பிரமணிய ஒளிப்பதிவில் கபாலி லிங்கேஷ், காயத்ரி சங்கர், அனுமோல், ரமேஷ் திலக், ஸ்வகதா கிருஷ்ணன், ஐசக் வர்கீஸ், ஆர்ஜே பரத் நடித்த kaayal திரைப்படம் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது. ரவீந்திர மாதவா இயக்கத்தில் சக்தி சரவணன் ஒளிப்பதிவில் ஜஸ்டின் பிரபாகர் இசையில் அதர்வா, அஸ்வின் சுகுமனு, லாவண்யா திரிபாதி நடித்த thanal திரைப்படம் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது. கார்த்திக் கட்டம்னேனி இயக்கத்தில் தேஜா சஜ்ஜா, ரித்திகா நாயக் நடித்த மிராய் என்ற தெலுங்கு திரைப்படமும் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது. ஐஸ்வர்யா அர்ஜுன், நிரஞ்சன் சுசீந்திரா நடித்த சீதா பயனா என்ற திரைப்படம் கன்னடம், தமிழ், தெலுங்கு ஆகிய மூன்று மொழிகளில் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது. விஷால் வெங்கட் இயக்கத்தில் அர்ஜுன் தாஸ், ஸ்வாத்மிகா ராஜசேகர், காளி வெங்கட், நாசர், அபிராமி நடித்த பாம்ப் திரைப்படம் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது. செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் டானி சென்சஸ் ஒளிப்பதிவில் ஜானி சாந்தா இசையில் துல்கர் சல்மான், பாக்யஸ்ரீ போர்ஸ், சமுத்திரகனி மற்றும் பலர் நடித்த kaanthaa என்ற திரைப்படமும் செப்டம்பர் 12ல் ரிலீஸ் ஆகிறது.